அன்பிற்குரியவர்களே, இறையாசிர் உங்களோடு. தகுதியை காட்டிக் கொண்டவன் நிராகரிக்கப்பட்டான், தன் குறைவை ஒப்புக்கொண்டவனோ ஏற்றுக்கொள்ளப்பட்டான். இந்த நற்செய்தியிலே பரிசேயர் வரி தண்டுபவர் உவமை நம் ஒவ்வொருவருக்குள்ளும் மறைந்திருக்கும் கண்ணாடியை போன்றது. பரிசேயனை பார்க்கும்போது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் அறியாமலேயே ஒரு மதிப்பெண் பட்டியலை வைத்திருப்பதை உணரச் செய்கிறது. இந்த உவமை நமது அன்றாட பக்தி நடவடிக்கைகளின் எண்ணிக்கைகளை பற்றி கவலைப்படுவதை விட நம்முடைய உள்ளத்தின் தரத்தை பற்றி தேவன் கவலைப்படுகிறார் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. அக்கால யூத சமுதாயத்தில் மிகவும் மதிக்கப்பட்ட, தாங்கள்தான் நீதியின் உயர்ந்த உதாரணம் என்று எண்ணியவர்கள்தான் பரிசேயர்கள். அவர்களின் பிரார்த்தனை முறை வெளிப்படையாக பிறர் காணும்படி நின்று ஜெபித்து நான் அவர்களைப் போல அல்ல என்று பெருமை பாராட்டுவது. அவ்வகையில் தனது சாதனைகளை கடவுளிடம் பட்டியலிடுகிறார் இன்றைய நற்செய்தியில் காணும் பரிசேயர். ஆனால் வரி தண்டுபவர்கள் முற்றிலும் வெறுக்கப்பட்டவர்கள். காரணம், இவர்கள் தங்களை அடிமைப்படுத்தியிருந்த உரோமை ஆட்சியர்களிடமே கூட்டு சேர்ந்து தங்கள் சொந்த யூத மக்களிடமிருந்தே வரியை வசூலித்தவர்கள். ஆகவே அவர்கள் புறக்கணிக்கப்பட்டவர்களாக கருதப்பட்டார்கள். ஆக பரிசேயன் தன் செயல்களை கடவுளுடன் பேசுவதற்கான பரிமாற்று நாணயமாக பயன்படுத்துகிறான். அவனுக்கு கடவுள் ஒரு கணக்காளர் போல தெரிகிறார். நான் கொடுத்தேன், எனவே எனக்கு ஒப்புதல் வேண்டும் என்கிறார். ஆனால் வரி தண்டுபவனோ வேறு விதமாக ஜெபிக்கிறான். அவன் எதுவும் கொடுக்கவில்லை. அவன் தன் பலவீனத்தை, இயலாமையை கொண்டு வந்தான். தான் தேவனுடைய பிரசன்னத்திற்கு தகுதியற்றவன் என்பதை முழுமையாக உணர்வதன் அறிகுறியாக இருக்கிறது. சுருங்கச் சொன்னால், பரிசேயன் கேட்டதோ எனக்கு உரியதை அளிப்பீராக என்று கடவுளிடம் டிமாண்ட் பண்ணுகிறார் ஆணவ தோணியுடன். ஆனால் வரி தண்டுபவன் கேட்டதோ எனக்கு தகுதியற்றதை அளிப்பீராக என்று சொல்லி இறைவனிடத்திலே மிகவும் பணிவும் இரக்கத்தோணியுடன் கேட்கிறார். நம்முடைய வாழ்விலும் கூட நாம் இயல்பாகவே கடவுளுக்கும் நமக்கும் ஒரு பாதுகாப்பான தூரத்தை உருவாக்கி வைத்திருக்கிறோம். நம்முடைய தூரம்தான் என்ன? கடவுளுக்கும் பரிசேயனுக்கும், கடவுளுக்கும் வரி தண்டுபவனுக்கும் உள்ள தூர தொலைவு உடல் அளவில் அல்ல, மனதளவிலே. பரிசேயனைப் போல நாமும் சில நேரங்களில் நான் கோவிலுக்கு இதை செய்தேன், நான் தான் முதல் இருக்கையில் அமர வேண்டும், நான் தான் முதல் வாசகம் வாசிக்க வேண்டும், முதல் நன்மையை நான் தான் பெற வேண்டும் என்றெல்லாம் பரிசேயத்தனம் எட்டி பார்க்கிறதோ என்று நினைக்க தோன்றுகிறது. கோவிலில் அனைத்து மரியாதையும் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இறைவனை மறப்பது ஒரு புறம், எங்கேயோ தூரத்தில் நின்று கொண்டு இறைவனை பார்த்தால் போதும் என்று சொல்லி பணிவான உள்ளத்தோடு இறைவா உமக்கு நன்றி என்று சொல்லி ஏங்கும் மனம் ஒரு புறம். ஜெபிப்போமா? அன்பான இறைவா, இந்த வரி தண்டுபவர் போல எங்களுடைய மனங்களையும் எங்களுடைய குடும்பங்களையும் மாற்றியருளும். நாங்கள் எப்பொழுதும் உமது இரக்கத்திற்காக ஏங்கியவர்களாக எங்களுடைய இயலாமையும் பலவீனத்தையும் உம்மிடத்தில் ஒப்புக் கொடுத்து உமது ஆசீரை பெற்றுக்கொள்பவர்களாக எங்களுடைய குடும்பத்தை மாற்றியருளும், எங்களுடைய மனதை மாற்றியருளும். ஆமேன்.